ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பு நிறைந்த சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் அன்பு கலந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஏரோது மன்னன் இயேசுவை காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசுவினுடைய வாழ்க்கை பயணத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அவருடைய பிறப்பு தொடங்கி இறப்பு உயிர்ப்பு வரையிலும் இயேசுவை காண ஆவல் கொண்டிருந்த மனிதர்கள் ஏராளமான பேர் என்பதை நாம் அறிகிறோம். இயேசு பிறந்தவுடனே பிறப்பின் செய்தி இடையர்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. இடையர்கள் இயேசுவை காண விரைந்து சென்றார்கள். அதேபோல் இயேசுவை காண்பதற்காக கீழ்த்திசை ஞானிகள் 3 பேர் விண்மீன்களின் வழி நடத்துதலால் அவர்கள் இயேசுவை காண வந்திருந்தார்கள் என்று விவிலியத்திலே பார்க்கிறோம். அதேபோல் இயேசு குழந்தையாக கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்படுகிற அந்த நிகழ்விலே நாம் பார்க்கிறோம். அங்கேயும் சிமியோன் என்கிற இறைவாக்கினரும் அன்னா என்கிற பெண் இறைவாக்கினரும் இயேசுவை காண்பதற்காக அவர்கள் காத்திருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதைத்தான் சிமியோன் தன்னுடைய அந்த பாடலாக இயேசுவை கண்டவுடன் சொல்லுவார், என் கண்கள் மீட்பரை கண்டு கொண்டன என்று சொல்லுகிறார். அதேபோல் இயேசுவினுடைய வாழ்வின் பயணத்தில் இயேசுவை காண்பதற்காக நிறைய பேர் ஆவல் கொண்டிருந்திருக்கிறார்கள். இயேசுவை காண்பதற்காக கிரேக்கர்கள் வந்தார்கள். இயேசுவை காண்பதற்காக சக்கேயு மரத்தின் மீது ஏறினான். இன்னும் பர்த்திமேயு இயேசுவை காண்பதற்காக கத்தினான். இன்னும் பல நிலைகளில் பார்த்தோம் என்று சொன்னால் தீய ஆவிகள் கூட இயேசுவை கண்டு கொண்டன. அவர் வந்தவுடனே நாசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை என்று கேட்டுக்கொண்டன. இப்படியாக இயேசுனுடைய பிறப்பு தொடங்கி அவருடைய வாழ்நாள் முழுக்க பல பயணங்களில் இயேசுவை காண்பதற்காக ஆவல் கொண்டவர்கள் ஏராளமான பேர் என்று நாம் விவிலியத்திலே பார்க்கிறோம்.
அதே போல இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பிறகும் இயேசுவை காண்பதற்காக ஆவல் கொண்டிருந்த சீடர்கள், பெண் சீடர்கள் இயேசுவை கண்டார்கள். தாங்கள் கண்டதையும் கேட்டதையும் அறிவிக்காமல் இருக்க முடியாது என்று கூட அவர்கள் மிக சாட்சியமாக, உயிருள்ள சாட்சியமாக சொன்னார்கள் என்பதையும் நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த பின்னணியில் நாம் பார்க்கிற போது ஏரோது மன்னனும் ஆண்டவர் இயேசுவை காண வேண்டும் என்று வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பலர் இயேசுவை காண்பதற்காக ஆவல் கொண்டிருந்தார்கள். அவர்கள் கண்டார்கள். இயேசு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறார். சிலருக்கு அவர் மீட்பராக தோன்றினார், இறைவாக்கினராக தோன்றினார், மெசியாவாக தோன்றினார். ஒவ்வொருவரும் எப்படி கண்டார்களோ அதுபோல அவர்களுக்கு ஆண்டவர் தென்பட்டிருக்கிறார். தங்களை குணப்படுத்துகிற வல்லமை மிக்க ஆண்டவர் என்று பலர் கண்டிருக்கிறார்கள். தங்களுடைய வாழ்க்கைக்கான வழி, நம்பிக்கை, ஆற்றல் என்றெல்லாம் கண்டு ஆண்டவரிடத்திலே தங்களை சரணாகதி அடைந்திருக்கிறார்கள். புனிதர்கள் கூட ஆண்டவர் இயேசுவை காண்பதற்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டார்கள், தங்களுடைய வாழ்க்கையை செலவழித்தார்கள். பல நிலைகளில் தங்களுடைய அனுபவங்களிலே ஆண்டவரை கண்டார்கள் என்று நாம் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலே பார்க்கிறோம். இன்றைக்கு ஏரோது மன்னன் ஆண்டவர் இயேசுவை காண வாய்ப்பு தேடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவனுக்குள்ளாக என்ன பிரச்சனை? நாம் பார்க்கிறோம், அவன் மனம் குழம்பினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மனம் குழம்பி ஆண்டவரை தேடினான். மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன் குழம்ப வேண்டும்? அவனுக்குள்ளாக ஒரு குற்ற உணர்வு, அவனுக்குள்ளாக ஒரு பயம், தான் தான் திருமுழுக்கு யோவானை கொன்றேன் என்கிற அந்த பயம், இன்னும் ஒரு முறை நமக்கு எதிராக வேறு யார் வருவார்களோ என்கிற விதமான ஒரு யோசனை அவனுக்குள்ளாக வந்ததால் அவன் மனம் குழம்பி நின்றான். அன்பார்ந்தவர்களே, அவனுடைய வாழ்க்கை நேர்மையற்றிருந்தது, அவனுடைய செயல்பாடுகள் நேர்மையற்றிருந்தது. ஆகவேதான் அவனுடைய கண்களுக்கு ஆண்டவர் இயேசுவை காணுகிற போது, காண வாய்ப்பு தேடிய போது பயமும் ஒரு விதமான தனக்கு போட்டியாக ஒரு மனிதர் வந்துவிட்டாரோ என்கிற ஒரு எண்ணமும் பலவிதமான சிந்தனைகளும் அவனுக்குள்ளாக ஓடின. ஆனால் நேர்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாக தென்படுகிறார். விவிலியம் அதைத்தான் நமக்கு சொல்கிறது. ஆண்டவரை ஆவலோடு தேடிய பல மனிதர்களுக்கு அதான் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் நினைத்து பாருங்கள் நண்பார்ந்தவர்களே, சிமியோன் இறைவாக்கினர் உட்பட ஆண்டவர் இயேசுவை காண்பதற்காக காத்திருந்தார்கள்.
தங்களையே தயாரித்து கொண்டிருந்தார்கள். ஆகவே தாங்கள் அந்த மீட்பரை கண்டு கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். புதுமைகளாக இருக்கலாம், புனிதர்களாக இருக்கலாம், பல மனிதர்கள் இயேசுவை சந்தித்தவர்களாக இருக்கலாம். ஆவல் கொண்டு அவரை காண வந்தார்கள், கண்டு கொண்டார்கள். நம்முடைய உள்ளமும் நேர்மையான உள்ளமாக இருக்க வேண்டும். நேர்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை தேடினோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் நம்முடைய கண்களுக்கு தென்படுவார். நேர்மையற்ற உள்ளத்தோடு தேடுவோம் என்று சொன்னால் நாமும் ஏரோதுவைப் போல குழம்பி நிற்போம். கடைசி வரையிலும் ஆண்டவரை காண முடியாமலே தவிக்கிறவர்களாக இருப்போம். அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய உள்ளம் முழுமையாக ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டதாக நாம் தேடுவோம். ஆண்டவருடைய அருளுக்காக தொடர்ந்து மன்றாடுவோம். இறைவன் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.